Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெண்டே பொருளை வச்சு ரொம்பவும் டேஸ்டியான கடலை பர்ஃபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பர்ஃபி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வேர்க்கடலை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். வேர்க்கடலை நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி தோல் நீக்கி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் வேர்க்கடலைக்கு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் கரையிற சமயத்தில் ஒரு பிளேட்டில் நம்ம நெய்யை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இந்த சமயத்தில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் ஒரு கம்பி பதத்துக்கு வந்தாச்சு பாருங்கள். நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ தண்ணியில் போட்டால் இந்த மாதிரி லைட்டாக உருண்டு வருதுங்க. இது ஒரு கம்பி பதம். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜிங்க. இப்போ செகண்ட் ஸ்டேஜை பார்த்துக்கலாம். இப்போ வெல்லம் மறுபடியும் நல்லா பாகு பதம் வரட்டுங்க. இப்போ மறுபடியும் எடுத்து காமிக்கிறேன். வெல்லம் எந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு, நல்லா உருண்டு திரண்டு தக்காளி பதத்துக்கு வந்துச்சு பாருங்க. எடுத்து காமிக்கிறேன். இது ரெண்டாவது ஸ்டேஜிங்க. இப்போ வெல்லம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நல்லா பாகு முத்தி வரட்டும். நம்ம கிறிஸ்டால் பதம் சொல்லுவாங்க. அதாவது வெல்லத்தை சேர்த்த உடனே தண்ணியில் டக்குன்னு கெட்டியாயிடுங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன். அப்படியே நம்ம சாக்லேட் மாதிரி கல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இது உடைச்சா உடைப்படணும். இது சரியான அளவு. இந்த சமயத்தில் தோல் நீக்கின வேர்க்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாகுவும் வேர்க்கடலையும் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம நெய் தடவின பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போதே பிளேட்டில் மாற்றிக்கிங்க. சீக்கிரமாக இது கெட்டிப்பட்டு வந்துடும்.
இப்போ எல்லாமே சேர்த்த உடனே ஒரு கிண்ணத்தில் அடிப்பகுதியில் நெய் தடவிட்டு இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பரப்பிக்கிங்க. இப்போ ஒரு நைஃபை வச்சு கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும்போது நம்ம கோடு போட்டுக்கலாம். நம்ம பர்ஃபி நல்லா 10 நிமிஷம் ஆட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். இப்போ எல்லா பீஸும் எடுத்த உடனே இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான வேர்க்கடலை பருப்பி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் 1 கப் வெல்லமும் 1 கப் வேர்க்கடலையும் வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டின பர்ஃபி ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.